வடிவேலு அண்ணன் ஒரு டைலாக் சொல்லுவார்ல, போங்க தம்பி போங்க, ஊருக்குள்ள போய் எங்களை பத்தி கேட்டு பாருங்க, நாங்க அடி வாங்காத ஏரியாவே கிடையாது. இப்ப அதிமுகவும் கிட்டத்தட்ட அதே நிலைமையில தான் இருக்கு. இன்னைக்கு அதிமுக சார்பா போயிட்டு அடி வாங்கிட்டு வந்தவர் அண்ணன் cv shanmugam. ஆனா அண்ணன் வெளியில வந்ததுக்கு அப்புறம் ஃபீல் பண்ணிருப்பாப்புல, இல்ல தோத்துக்கிட்டே இருக்கியடா, எப்ப பார்த்தாலும் இவங்க கிட்ட தோத்துக்கிட்டே இருக்கியடா, உன்னால ஒரு கேஸ்ல கூட ஜெயிக்க முடியலையே, நீ எல்லாம் எலெக்ஷன்ல போட்டி போட்டு எப்படா ஜெயிக்க போற, ரொம்ப பப்பிசேவா போச்சு குமாரு. இந்த ஜெய்ஹிந்த் படம் பார்த்துருக்கீங்களா? அதுல செந்திலன்னு ட்ரிபிள்ஸ் போவார், ட்ரிபிள்ஸ் போயிட்டு மாட்டிக்குவார். மாட்டினதுக்கு அப்புறம் அவரை மீட்டு எடுக்கிறதுக்காக அண்ணே வருவார். அப்ப சொல்லுவார்ல, அதே மாதிரியே பேசியிருக்கார். ஜட்ஜையா, இவர் இந்த திட்டத்திலேருந்து இவர் பேரை எடுக்க சொல்லுங்க, பேரை மட்டும் எடுத்தா பத்தாது, போட்டோவையும் சேர்த்து எடுக்கணும் அப்படின்னு ஜட்ஜையாட்ட நெஞ்ச நிமித்தி கேட்டிருக்காப்புல, உரிமையை நிலைநாட்ட போறன்ற மாதிரி. ஆனா அதுக்கு ஜட்ஜையா பதிலுக்கு ஒரு காரியம் பண்ணாரு பாருங்க. அங்கேதான் அவர் ரொம்ப ஷாக்காயிட்டாப்புல. இனிமே நான் இந்த நீதிமன்றத்துக்கு வந்தா என்னைய செருப்பை கழட்டி அடிக்கப்பா அப்படின்ற ரேஞ்சுக்கு அமுச்சு விட்டாங்க சார். நீதிமன்றத்துல சுவாரஸ்யமான விஷயங்கள் நடந்திருக்கு. அப்புறம் முக்கியமான இன்னொரு விஷயம், ungaludan stalin அதே போட்டோவோட அதே பேரோட முடிகிற வரைக்கும் அது அப்படியே இருக்கும், அதை ஒருத்தனாலையும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. பார்த்துருவோப்பா.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கூப். cv shanmugam பயங்கர குஷி. சென்னையில் இங்கே வந்து அவங்க வந்து ஓகேப்பா, உனக்கு இப்போ என்ன வேணும், இருக்கக்கூடாது அவ்வளோதானே, முடிச்சு விட்ருவோம், இருக்கக்கூடாது எடுத்துருங்க அப்படின்னோடனே என்ன மரியாதை என்ன மரியாதை, போன உடனே நமக்கு பொசுக்குன்னு கொடுத்துட்டாங்கப்பா. இதே மாதிரியே டெல்லியிலையும் நமக்கு பயங்கரமா மரியாதை பண்ணி அனுப்பிச்சு வைப்பாங்கன்னு தான் நினைச்சாப்புல. ஆனா மான மரியாதை எல்லாத்தையும் வாங்கிட்டாங்க, அங்கேயே விட்டுட்டு வந்துட்டாப்புல. அம்மா போனதுக்கு அப்புறம் டெல்லியில மரியாதை கிடைக்கும்னு சொல்லி எந்த நம்பிக்கையில நீங்க எதிர்பார்த்து உட்கார் எந்த இடத்துலயுமே கிடையாது சார். இப்ப இந்த ungaludan stalin ஒரு திட்டத்தை ஜூலை மாசம் ஆரம்பிச்சாரு ஐயா ஸ்டாலின். அதோட நோக்கமே கிடைக்காதவங்களுக்கு கிடைச்சிடணும், சிக்கல் இருக்கவங்களுக்கு அந்த சிக்கலை தீர்த்து வைக்கணும், அந்த ப்ராசஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பார்த்து கொடுக்கணும். அத்தனை டிபார்ட்மெண்ட்டும் ஒரே இடத்துல வருது. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் மொத்தம் பத்தாயிரம் இடத்துல கேம்பை போட்டு எவ்வளவு தூரம் இதை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்க மக்களுக்காக கொண்டு வந்த ஒரு திட்டம்.
அது ஒரு கேம்பெயின் வச்சுங்களேன், யூஸ் பண்ண முடியாம பல பேர் பல இடங்கள் அலைஞ்சு திரிஞ்சு அதை சரி பண்ண முடியாத பல விஷயங்களை சரி பண்றதுக்காக கொண்டாந்த ஒரு திட்டம். ஆனா இதுல முதலமைச்சர் படத்தையும் முதலமைச்சர் பேரையும் போடக்கூடாது. அது எப்படி அவங்க போடலாம்? கவர்மெண்டோட வரி பணத்துல அவங்க வந்து அவங்கள மார்க்கெட்டிங் பண்ணிக்கலாமா? அவங்க என்ன பிளெக்ஸ் போர்டா வச்சாங்க, இல்லை ஏதாச்சும் வந்து பேனர் கட்டி அடிச்சாங்களா, இல்லை டிஜிட்டல்ல ஒரு நூறு அடிக்கு எங்கேயாச்சும் எல்இடி எல்சிடி இதை போட்டு எங்கேயாச்சும் வந்து விளம்பரம் பண்ணாங்களா? மக்களுக்கான திட்டம் சார். பேரு உங்களோட ஸ்டாலின், அவர் தானே சிஎம். இப்ப என்ன உங்களுடன் சி வி சண்முகம்னு பேர் வைக்கணும்னு நினைக்கிறீங்களா? வைக்கல. அதுக்கு முதல்ல உங்க ஆள் ஒத்துக்கணும். உங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்க வச்சுக்கோங்க, அந்தந்த தொகுதியில உங்களுக்கான பேரை வச்சுக்கோங்கன்றோம். ஏன்னா நீங்க செஞ்சு கொடுக்குறப்ப தாராளமா நீங்க அந்த பேரை வச்சுக்கலாம், நீங்க தான் செய்யறது. அது என்ன பண்ணிட்டாங்க, இங்க உயர்நீதிமன்றத்துல போய் கேஸை போட்டு அது அதை பார்த்த உடனே உயர்நீதிமன்றம் என்னப்பா இப்போ உனக்கு வேணும், அந்த போட்டோ இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது, அவ்வளவுதானே, வேண்டாம் எடுத்துரு. அதான் அவங்களுக்கு உடனே அந்த தீர்ப்பு வந்துருச்சு, இதெல்லாம் வந்து பண்ணக்கூடாது, இதுல வந்து முதல்வரோட படத்தை வேணா நீங்க யூஸ் பண்ணிக்கலாமே தவிர அவரோட பேரையோ இல்லை அந்த கட்சி கொடியையோ சித்தாந்தத்தையோ அந்த தலைவர்களையோ நீங்க அந்த இடத்துல ப்ரமோட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வந்துருச்சு. அந்த தீர்ப்பை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்துக்கு கொண்டு போயிருக்காங்க. உச்ச நீதிமன்றத்துக்கு போறப்ப என்ன பண்ணிட்டாங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு நினப்பு. ஏன்னா உச்ச நீதிமன்றம் ஏற்கனவே தேவையில்லாம உங்களோட பர்சனல் ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் கொண்டாந்து இதுல சேர்க்காதீங்க, அதாவது இந்த மக்களோட வரி பணத்துல சேர்க்காதீங்கன்றது உச்ச நீதிமன்றத்துல சொல்லியிருக்கு. ஆனா இங்க அதே நினைப்போட என்ன பண்ணிட்டாங்க, இங்க போயிட்டு எப்படி பார்த்தாலும் நமக்கு தான் சாதகமா தீர்ப்பு வரும், இதை முடிச்சிருவோம். அது இல்லாம இங்க கிடைச்ச ஒரு தீர்ப்புல இந்த நலங்காக்கும் ஸ்டாலின் இன்னொரு திட்டம் இருக்கு இல்லையா, அதையும் உள்ள போய் அட்டாச் பண்ணிட்டாங்க. சார் வேலையோட வேலையா இதையும் சேர்த்து சதைச்சு விட்டுருங்க, அப்புறம் இதுக்கு தனியா ஒரு தடவை வரணுமாட்டு அந்த கேஸையும் உச்ச நீதிமன்றத்துல இதோட சேர்த்து எடுத்துக்கிட்டார் மனுவை போட்டு. உச்ச நீதிமன்றத்துல என்ன சொல்லிருக்காங்க, போன உடனே இவங்க வழக்கம் போல வாதாடி இருக்க, ஐயா இங்க பாருங்க இதெல்லாம் வந்து செய்யலாமா, இது தப்பு இல்லையான்ட்டு. அதுக்கு திமுக சார்பா போனவங்க என்ன சொல்லியிருக்கா, ஐயா எப்ப பார்த்தாலும் இவங்களுக்கு இதே வேலையா போச்சு, எங்களை விடுங்க, போன ஆட்சியில இவங்க என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா, கிட்டத்தட்ட இப்ப வேணா இவர் ராஜ்யசபா எம்பியா இருக்கலாம், ஆனா போன தடவை ஆட்சியில இருந்தப்ப கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு திட்டத்துக்கு இவங்க எல்லாம் பேர் வச்சிருக்காங்க, ஒரே ஆள் பேர் வச்சிருக்காங்க. அதுக்கு ஜட்ஜு உத்து பார்த்துட்டு, அப்படியா நீ ஒரே ஆள் பேர் வச்சியா இல்லையா அப்படின்னு இருக்காங்க. ஐயா நாங்க அப்படிலாம் வைக்கவே இல்லைன்னு எடுத்து காமிச்சிட்டார். இங்க பாருங்க ஐயா, இவ்வளவு திட்டங்களுக்கு இவ்வளவு பேர்.
ஒண்ணு இல்லை, நம்ம கண் கூட பார்க்குறோம். அம்மா லேப்டாப்பு, அம்மா தண்ணி, அம்மா உப்பு, அம்மா இது ஸ்கூல் பேக்கு, இது எல்லாத்தையும் பார்க்க திட்டங்கள் என்ன பேர் வச்சாலும் யாரு வேணும். இன்னமும் அதுக்கு பேர் அம்மா லேப்டாப் தான். இன்னமும் வீட்டில் பல பேர் வீட்டில் கலைஞர் தொலைக்காட்சி தான். அது அந்த பிராண்ட் அப்படி ஆயிடுச்சு. நாமளும் அதுக்கு எல்லாத்துக்குமே பழகப்பட்டோம். ஏன்னா யார் யார் செஞ்சான்றது தெரியணும்ல. அப்பதானே அடுத்த தடவை அவங்க கேட்குறப்ப போட முடியும். இப்போ நம்ம சொல்றோம், லாஸ்ட்டு அந்த ஆட்சியில வந்து நாங்கள் இதெல்லாம் செஞ்சோம், இதெல்லாம் செஞ்சது உன் கடமை, நீ ஏன் சொல்லி காமிக்கிற, யாரையா கேட்குறோமா? இல்லையா? அப்படி கேட்கத்தான் முடியுமா? யோசிச்சு பாருங்க. அவங்க செஞ்சிருக்காங்க, அவங்க செஞ்சாங்கன்னு தான் சொல்லுவாங்க. இப்போ எவ்வளவோ பேர், இப்போ ஒன்றும் இல்லை, இது எம்ஜிஆர் பேர்ல தான் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு. யாரு கேட்டா? இப்போ அதை வைக்கலன்னு சொல்லி யாரு கேட்டா? எதுக்கு வச்சாங்க? எல்லாமே ஒரு விதமான ஒரு ஆதாயம் தான் சார். பட் அதெல்லாம் வந்து இந்த பேர் வைக்கிறதெல்லாம் வேற. இந்த திட்டங்கள் கொண்டு வர்றது யார் அதை கொண்டு வந்தான்ற அந்த இன்ட்ரோடக்ஷன் வேணும்ல. ஏன் பல இடங்களை பார்த்துருக்கோம்ல, இது செல்வி ஜெயலலிதாவால் திறக்கப்பட்டது, புரட்சி தலைவி அம்மாவால், இது கலைஞர் கருணாநிதியால் திறக்கப்பட்டது. ஏன் எழுதுறியா? தமிழ்நாடு அரசால் திறக்கப்பட்டது எழுதியிருக்க வேண்டியது தானே, ஏன் எழுத மாட்டேன்றா? அது இதை புதுசா கொண்டு வந்து ஏதோ புகுத்துற மாதிரி எல்லாத்தையும் பேசிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்னன்னா, இந்த நேரத்துல இப்படி ஒரு நல்லது பண்ணிட்டா மக்கள் வந்து இன்னும் கொஞ்சம் இம்ப்ரெஸ் ஆயிருவாங்களே, நமக்கு வர வேண்டியது வராம போயிருக்கும். இது எல்லாமே ஒரு பொலிட்டிக்கல் மோட்டிவோட தான் உள்ள கொண்டு போய் வைக்கிறாங்கன்னு வைங்க. இது செச்சையாவுக்கு தெரிஞ்சு போச்சு. செச்சையா கூப்பிட்டு கேட்டாரு, நீ பண்ணிருக்கியா இல்லையா? பண்ணேன்னா பண்ணேன்னு சொல்லி இல்ல, கொண்டு வந்திய நீ முழுசா இந்தியாவிலேயே இனிமே எந்த ஒரு கவர்மெண்ட்டும் தலைவர்கள் பேரையோ தலைவர்கள் படத்தையோ யூஸ் பண்ணக்கூடாது. ஒருவேளை நீ அப்படி கொண்டு வந்திருந்தீன்னா அதை நான் ஏத்துக்கிட்டு இருந்திருப்பேன். இது முழுக்க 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 பர்சனல் மோட்டிவா இருக்கு. எங்கே இவர் பாப்புலர் ஆக போறாரோ, இவர் வந்து இன்னும் கொஞ்சம் வந்து அவரோட அந்த ஓட் பேச பிடிக்க போறாப்புலையோ, உன் அரசியல் பிரச்சனைக்கு இங்க வந்து நீ விளையாடுவியா? என்னைய பார்த்தா உனக்கு எப்படி இருக்கு? இதையெல்லாம் வந்து யாரும் தடுக்கலாம் முடியாது. அது அங்கேயே இருக்கட்டும். அப்படி அது அது வெறும் நவம்பரோட முடிய போகுது சார். இது ஏதோ பத்து வருஷ திட்டம் மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஜூலைல ஆரம்பிச்சு நவம்பர்ல முடிஞ்சிட போகுது. அத்தனையும் பொதுமக்களுக்கு. அதுலையும் இங்க திமுக எம்பி வில்சன் அண்ணன் நல்லாவே கேட்டாப்புல, ஏங்க இவங்களுக்கு நல்லது பண்ணாலே பிடிக்க மாட்டேங்குதுங்க, இவங்க இந்த திட்டத்தை கெடுக்கிறதே ஒரு வேலையா போச்சு, இதுக்காக ஓடி வந்துடுறாங்க, எங்க இது வந்து மக்கள்கிட்ட பயங்கரமா ரீச் ஆயிருமோன்னு பயந்துட்டாங்க இவங்க. அதைத்தான் அவர் சொல்றாரு. அதுக்கு பதில் சொல்றாங்க, நாங்க அந்த மாதிரிலாம் ஒண்ணும் இல்லை, சட்டத்தையும் விதியையும் மீறக்கூடாது இல்லையா, சட்டத்தை எங்களை விட்டா காப்பாத்துறதுக்கு வேற ஆள் இல்லை.
அப்படின்ற ரேஞ்சுக்கு அவங்க பேசியிருக்காங்க. நீதிபதி சிரிச்சுட்டாரு. ஏப்பா அதுல அவர் ஆனா ரொம்ப கண்ணியமா பேசினார். இதுல இவங்க அந்த சொல்லியிருக்க அந்த திட்டத்தை எல்லாம் நான் வெளியில சொல்லலாம், பட் ஆனா அது நல்லா இருக்காது, அது தப்பு, ஆஹ் இனிமே அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் அந்த நீதிமன்றத்தை நீங்க தேவையில்லாம தவறா பயன்படுத்திட்டீங்க, அதுக்கு அபராதமா ஒரு பத்து லட்சம் ரூபாயை கட்டிட்டு போயிருங்க. உண்மையிலே இது பெரிய ஷாக்கு. ஏன்னா இது வந்து ரொம்ப பெரிய தொகை, நீதிமன்ற அந்த நேரத்தை வீணடிக்கிறது. இந்த சமயத்துல நம்ம இந்த இந்த இதெல்லாம் போடுவோம் இல்லையா, பொதுநல வழக்கெல்லாம் போடுவோம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்வோம். அப்படி பண்றப்ப அந்த வழக்கை வேணா ஒண்ணு அந்த வழக்கை எடுத்துப்பாங்க, இல்லை அந்த வழக்கை வந்து ஸ்குவாஷ் பண்ணிடுவாங்க. அதை விட்டுட்டு ஒரு பெரிய அமௌண்ட்டு இதே வந்து அண்ணன் சி வி சண்முகனுக்கு போனதுனால அவருக்கு அது பாக்கெட் மணி, அது வந்து பத்து லட்ச ரூபான்றது கட்டிட்டு போயிடலாம். ஆனால் நான் சாதாரணமான ஒரு ஆளுக்கு போடுவாங்களா? ஆனால் ஜட்ஜையாவும் அந்த இடத்துல யோசிச்சு பாப்புல, இது ஏதோ ஒரு ஆதாயத்தோடு தான் இங்கே வந்திருக்கு, என்னைய யூஸ் பண்ண பார்க்குறாங்க, என் வீக்னஸை பயன்படுத்தி என்னையே இவன் அவன் வழியை கொண்டு வர பார்க்குறாயா, இதை எப்படி நான் ஒத்துக்க முடியும்? இந்த மாதிரி யாரும் என்டர்டைன்மெண்ட் பண்ணக்கூடாது. ஆக்சுவலாக அந்த எதுக்காக அந்த பத்து லட்ச ரூபா போட்டதுன்னா, இப்போ முக்கால்வாசி அந்த கேஸ் எல்லாமே பொலிட்டிக்கல் கேஸாகவே போயிடுது. ஆ ஊனா வந்து நீதிமன்றத்தை அவங்களுக்கு அது ஒரு பஞ்சாயத்து இது மாதிரி மாற்றி வச்சுக்கிறாங்க. அவங்க எண்ணத்துக்கு ஏற்ற ஏதாச்சும் ஒன்று சொல்லிடுவாங்க, அவங்க நினைச்சதை சாதிச்சுக்கிறதுக்கு அது ஒரு வழி டூலா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சும்மா சும்மா பர்சனல் வெஞ்சன்ஸ் இருக்கு இல்லையா, அவங்கள வெளியில பழி வாங்க முடியல, இப்படி ஏதாச்சும் பண்ணி பார்ப்போம், அதனால இனிமே யாரும் இதை தூக்கிக்கிட்டு நம்ம கிட்ட வந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு நினப்புல தான் அந்த பத்து லட்ச ரூபாய் போட்டிருக்காருன்னு நினைக்கிறோம். வேற எதுவும் இல்லை. வேலிடா இருந்தா வரலாம். ஐயா பி ஆர் கவாயி உண்மையிலேயே இது வரைக்கும் இருந்தவங்க எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க, அவங்களோட இன்னும் சிறப்பாக அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது அவருக்காக சொல்ல, அவருக்கு எது நியாயம்னு படுதோ அதை நியாயம். ஒன்றும் இல்லை, மும்பைக்கு போயிருந்தாப்புல பேசிட்டாப்புல, என்னைய வர நான் எதுவும் வரவேற்புலாம் எதிர்பார்க்கல, ஆனால் ஒரு புரோட்டோகால்னு ஒன்று இருக்கு, அதை கூட இவங்க ஃபாலோ பண்ண முடியல. ஏன்னா அவங்கள அவங்களால எனக்கு மரியாதை கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு மனசு இல்லை. இதெல்லாம் ஓப்பனாகவே அவர் பேசியிருக்காரு. அவர் மனசுல ஒரு சாதாரணமான மனுஷன் அந்த இடத்துல போயிட்டு உட்கார்ந்துருக்காருன்னு நினைச்சாங்களே, அவருக்கு கீழ் நிலையில இருக்க அந்த அரசியல் அத்தனையும் நல்லாவே தெரியும். அவர் அதை நினைச்சுக்கிட்டா அதை பண்ணியிருப்பார்னு நினைக்கிறேன். அதனால இனிமே இந்த உங்களோட ஸ்டாலின், இந்த நலங்காக்கும் ஸ்டாலினையும் ஏதாச்சும் நீங்க போயிட்டு உச்ச நீதிமன்றத்தில் போடணும்னா போட்டு வாங்க. ஆனா இப்ப என்ன பண்ணுவாங்க தெரியுமா, ஏன் போட்டோ தானே போடக்கூடாதுன்னு இப்ப வா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாலேருந்து கலைஞர் வரைக்கும் அத்தனை பேர் போட்டையும் போட்டாலும் போடுவாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் கொண்டு அதுலேருந்து வந்தது தானேப்பா.
இப்போ ஒரு பழம் வந்து ஒரு மரத்துலேருந்து வந்து ஒரு பழம் விழுகுதுன்னா அந்த பழம் நேரடியாக கிளையிலேருந்து வரல, வேர்லேருந்துலாம் வந்திருக்கு. அப்ப வேருக்கும் பங்கு உண்டு தானே, அதையும் போட்டா என்ன தப்பு அப்படின்னு யோசிச்சாலும் யோசிக்கலாம். இருந்தாலும் சி வி சண்முகனே கூடிய சீக்கிரம் அந்த பத்து லட்சத்தை ஒரு வாரத்துக்குள்ள கட்டணும்னு இருக்காங்களா, இல்லாட்டி நீதிமன்ற அவமதிப்பு எடுப்பாங்களாம் சொல்லி வச்சிருக்க, மறந்துட போறாரு. அப்புறம் இன்னும் வேற எதுவும் கேஸ் இருந்தாலும் நீங்க எடுத்து போடலாம். எதுவாக இருந்தாலும் இங்கே வந்து உடனே அதான் அந்த இந்த அந்த டைமுக்கு உடனே வந்து நம்ம இது பண்ணிடக்கூடாது. சந்தோஷப்பட்டு கொண்டு வெளியே வெடிச்சிடவா அப்படிலாம் கேட்கக்கூடாது. முழுசா இன்னொரு இடம் இருக்கு. அதுக்கப்புறம் ஒருவேளை அங்கே போயிட்டு முடியாதுன்னு சொன்னா கண்டிப்பா யாருமே அதை பண்ணியிருக்க போறது கிடையாது. இப்ப நீதிமன்றம் பண்ணக்கூடாது, இப்போ போட்டோவை போடக்கூடாது, பேரை போடக்கூடாது. ஆனா அதுலேயும் ஒரு சிக்கல் இருக்கு. அது அந்த மாதிரி வந்துட்டா தமிழ்நாடு அரசு என்ன தெரியுமா பண்ணும், நேராக மறுபடியும் போகும், ஐயா நீங்க சொல்றதை ஏற்றுக்கிறோம், நாங்க எதுக்கும் போடல, இனிமே யாரும் எதுக்கும் எந்த கவர்மெண்ட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும் எந்த போட்டோவும் வரக்கூடாது, யார் மூஞ்சியும் வெளியில வரக்கூடாது, வந்தால் இந்தியன் கவர்மெண்ட்டு இல்லை இல்லை அந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டு அப்படின்னு ஒரு கேஸை போட்டால் என்ன பண்ணுவாங்க? இப்படி அவசரப்பட்டு தூக்கிட்டு ஓட்டி அவரே ஜட்ஜையே சொல்லியிருக்கார், தெளிவாக சொல்லியிருக்காரு, இது நீ தனிப்பட்ட முறையில வந்திருக்க, ஒரு குறிப்பிட்ட கட்சியை மட்டும் வந்து எப்படியாச்சும் இதை வந்து முடக்கணும் அப்படின்ற ஒரு நினப்பு உனக்கு இருக்குது, அதனால இனிமே உனக்கு அந்த நினப்பு வரக்கூடாது, இந்த நினப்பு உனக்கு என்னைக்குமே இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த பத்து லட்ச ரூபா ஃபைனுன்னு இருக்காங்க. அண்ணன் பார்த்து கட்டிட்டு, இல்லை கட்சி நிதியிலேருந்து கட்டினாலும் பரவாயில்ல, கட்சி காத்தானே போயிருக்காரு, அவர் தனிப்பட்ட முறையிலேயே போயிருக்காரு, என்ன பண்ண போறாங்க என்ன தெரியல. ஆனால் பத்து லட்ச ரூபா கண்டிப்பாக கட்டி ஆகணுன்றதை கண்டிஷனாக சொல்லிட்டாங்க. உங்களுடன் ஸ்டாலின் கண்டிப்பாக தொடரும். இது அந்த பேர்ல ஒரு இதுவும் கிடையாது சார். உண்மையிலே சொல்ல போனால் திட்டம் நல்லா இருந்துச்சு, திட்டம் மக்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா பேர் என்ன பேர் வேணாலும் வைக்கலாம். சென்ட்ரல் கவர்மெண்ட்டு இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒன்று பண்ணுங்க, அவங்க உங்களுடன் ஸ்டாலின் அடிக்கிறாங்க, நீங்கள் பதிலுக்கு எங்களுடன் பிரதமர் மோடி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு ஸ்கீமை கொண்டு வாங்க, அதில் உங்களுக்கு என்னென்ன பண்ணி தர முடியுமோ நீங்கள் பண்ணுங்க, யாரு வேண்டாம்னா அது கேட்க போறாங்க என்ன பண்ணு, அப்படித்தானே. அதை விட்டுட்டு இதை நிப்பாடு, எதுவுமே கிடைக்கக்கூடாது எங்களுக்கு, எப்போ தாங்க எல்லாம் கிடைக்கிறது? அவங்களே ஏதோ ஒரு மனசு மாதிரி சரி ரைட்டு இதெல்லாம் கொஞ்சம் பெண்டிங்ல இருக்கு முடிச்சு வைப்போம்னு சொல்லி ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. அது பொறுக்க மாட்டேங்குது அவங்களுக்கு. அதனால உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தாலும், அதாவது அதிமுகவுக்குள்ளே இருந்து ஏதாவது பிரச்சனையா இருந்தால், கட்சி பிரச்சனை இல்லை பொது பிரச்சனை, நீங்க தாராளமாக அந்த உங்களோட ஸ்டாலின்ல போயிட்டு நீங்களும் அந்த பிரச்சனையை உங்க தொகுதி பிரச்சனையை உங்க பேரை சொல்லி நீங்க தீர்த்து வச்சதாவே சொல்லி தீர்த்து வச்சிருங்கன்றான். ஆனா அதுக்கெல்லாம் யாருக்கா டைம் இருக்கா? போங்க பாருங்க பண்ணுங்க, மக்கள் ஆட்டோமேட்டிக்கா வருவாங்க. அதை விட்டு விட்டு பாருங்க கோர்ட்டுக்கு போயிட்டு தேவையில்லாம இப்ப பத்து லட்சம் நட்டம். பரவாயில்ல, இருந்தாலும் அடுத்த ஆட்சிக்கு வந்தா பார்த்துக்கலாம், டபுள் எடுத்துக்கலாம். ஆ நன்றி.